ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகா சிவராத்திரி பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு பனிரெண்டு ராசிக்காரர்கள் எந்தெந்த பொருள்களால் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் அர்ச்சனை செய்து வழிபட்டால் நற்பலனை பெறலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு வருடமும் மாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்தசி திதியில் சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் நாளை பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி நாளில் பன்னெண்டு ராசி சேர்ந்தவர்கள் எந்த பொருளால் சிவனுக்கு அபிஷேகம் அர்ச்சனை செய்து வழிபட்டால் அவரின் அருள் கடாட்சம் பெறலாம் என்பதை தெரிந்து கொள்வோம். மேஷ ராசி. மேஷ ராசி சேர்ந்தவர்களுக்கு மகா சிவராத்திரி புனித தினத்தில் சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அபிஷேகம் செய்து வழிபட அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். ரிஷபராசி. ரிஷபராசி சேர்ந்தவர்கள் மகா சிவராத்திரி நன்னாளில் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் மற்றும் தண்ணீரால் அபிஷேகம் செய்து வெள்ளை நிற பூக்களை அர்ப்பணித்து வழிபாடு செய்ய அவரின் ஆசீர்வாதம் கிடைக்கும். மிதுன ராசி. மிதுன ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த புனிதமான மகா சிவராத்திரி தினத்தில் வில்வ இலையால் அர்ச்சனை செய்வதும் தேன் அபிஷேகம் செய்வதும் நல்லது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீரும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். கடகராசி. கடகராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த மகா சிவராத்திரி தினத்தில் சிவலிங்கத்துக்கு பால் அபிஷேகம் தேன் அபிஷேகம் செய்வது நல்லது, பலனை தரும். இதன் மூலம் உங்களின் உடல் நல பிரச்சனைகள் தீரும், உங்கள் வாழ்க்கையில் மன அமைதி கிடைக்கும். சிம்மராசி. சிம்மராசியை சேர்ந்தவர்களுக்கு மகா சிவராத்திரி நாளில் தேன் அபிஷேகம் ருத்ராட்ச அபிஷேகம் செய்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் புகழும் செல்வாக்கும் அதிகரிக்கும், துன்பங்கள் விலகும். கன்னிராசி. கன்னிராசி சேர்ந்தவர்களுக்கு அற்புதமான நாளில் தாதுரா மலர் அர்ப்பணித்து வழிபாடு செய்வது நல்லது. இதனால் உங்களின் அனைத்து வேலைகளும் சிறப்பாக நிறைவேறுவதோடு உங்கள் குடும்பத்தில் அமைதி நிலவும். துலாம் ராசி. துலாம் ராசி சேர்ந்தவர்கள் இந்த மகா சிவராத்திரி நன்னாளில் சந்தனம் பாலில் சர்க்கரை கலந்து அபிஷேகம் செய்வது நல்லது. மேலும் பூக்களாலும் அட்சதையாலும் அர்ச்சனை செய்யவும். இதனால் உங்கள் வாழ்வில் அனைத்து வித சுகங்களும் கிடைக்கும். விருட்சிக ராசி. விருட்சிக ராசி சேர்ந்தவர்களுக்கு சிவப்பு சந்தனம் மற்றும் தேன் அபிஷேகம் செய்வது நல்லது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் விலகி இனிமையான சூழல் நிலவும்.
தனுஷ ராசி. தனுசு ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த புனிதமான தினத்தில் சிவலிங்கத்திற்கு இருபத்தோரு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பானதாகும். இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். மகர ராசி. இந்த ராசி அற்புத நாளில் சிவபெருமானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்வது நன்மை தரும். இதனால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், உடல் நல கோளாறுகள் தீரும். கும்பராசி. கும்பராசிக்கு இந்த மகா சிவராத்திரி புனித நாளில் சிவலிங்கத்திற்கு நீல தாமரை மலரை சமர்ப்பித்து வழிபாடு செய்ய வேண்டும். மீனராசி. மீனராசி நண்பர்கள் தண்ணீரால் அபிஷேகம் செய்வதும் கடலை மாவால் செய்த லட்டுக்களை சமர்ப்பித்து வழிபாடு செய்வது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.